بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على النبي الذي أرسل للناس بشيرا ونذيرا، وعلى آله وصحبه الذين اتبعوه على آثره ونهجه كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டல்களில் மிகச் சிறந்த வழிகாட்டல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டல் என்றும், விடயங்களில் மிக கெட்டது மோசமானது மார்க்கம் என்ற பெயரில் உட்புகுத்தப்பட்டவைகள் நூன அனுஷ்டானங்களாக இருக்கின்றன, இவைகள் வழிகேடுகளாகவும் இருக்கின்றன என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை தெளிவுபடுத்தி விரிவுபடுத்தி சொன்னவனாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல, மார்க்கத்தை எத்தி வைக்க, அதே போன்று எந்த வாழ்க்கையை நாம் மறுமைக்காக வாழ வேண்டும் என்பதை எவ்வாறான முறையில் அதை சொல்லி மக்களுக்கு காட்ட முடியுமோ, அதை சொல்லி எடுத்து நடந்து கொள்ள முடியுமோ, அப்படியான விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுகோலை இந்த உலக ஒட்டுமொத்த சமுதாயத்தவர்களுக்கும் அவர்கள் காட்டி கொடுத்து விட்டு மரணித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அர்த்தமாகவும் தன்னுடைய வாழ்க்கையை மறுமைக்காகவும் அவன் தயாராக வேண்டும் என்கிற ஒரு கோணத்திலும் ஒரு நோக்கத்திலும் அவன் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹு தாலாவுடைய திருமறை வசனங்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் சரி, அவைகள் அனைத்தும் நமக்கு மேலும் மேலும் நம்முடைய வாழ்க்கைக்கு அது வலு சேர்க்கக்கூடியதாகவும், நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிப்பாதையில் அது மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாகவும் அது இருக்கிறது என்கிறத நாம் மிகவுமே பல இடங்களில் கண்ணூடாக கண்டதாக இருக்கிறது. ஒரு பிள்ளை பிறந்து பால்குடி மறப்பதற்கு 2 வருடங்களாகின்றன. ஆனால் அல்லாவை பற்றி விளங்குவதற்கும் கற்பதற்கும் அதற்கு பிறகுள்ள முழு ஆயுளும் அவனுக்கு போதாமல் இருக்கிறது.
எழுந்து நடப்பதற்கு ஒரு வருடம் இருந்து சொன்னாலும், ஒரு அண்ணளவாக ஒரு வருடம் என்று வைத்தாலும், அவன் பால் ஊடி மறந்து சாப்பிடுவதற்கு இந்த உலகத்தினுடைய உணவுகளை உட்கொண்டு இந்த உலகத்தில் அவன் தன்னுடைய எட்டுக்களை வைப்பதற்கு ஆரம்பிப்பதற்கு 2 வருடங்கள் அவனுக்கு அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லுகிறத பார்க்கலாம். ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த ஒட்டுமொத்த உலகமும் தன்னுடைய மனதுக்கு ஏற்றால் போல், தன்னுடைய மனம் போன போக்கு போல் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். என்னோடு அமைக்கப்பட்ட இருக்கின்ற அந்த கரீன், அதாவது எனக்கு கூட இருக்கிற ஒரு ஷைத்தான் என்கிறவன், அவன் நம்மை எப்படியெல்லாம் வழிகெடுக்க முடியுமோ அப்படி அவன் வழிகெடுத்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்த்து கொண்டிருக்கலாம், பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், வாழ்க்கை முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துக்கு சொன்னார்கள், இந்த வழி தன்னுடைய மறுமைக்கு தயாரானதாக இருக்கிறதோ அந்த வழி இந்த உலகத்தில் ஒவ்வொரு அல்லாஹ்வினுடைய அடியார்கள் அத்துணை பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு பிறகு அவர்களுடைய வழிதான் முன்னுதாரணமாக இருக்கிறது என்கிறத அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய திருமறை வசனத்திலும் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் என்று பல இடங்களில் அல்லாஹு தாலா அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட்டால் தான் எனக்கு வழிபட்டதற்கு, நீங்கள் அல்லாஹ்வை வழிபட்டதற்கு அது சரியானதாக இருக்கும். எனவே வழிபாடு என்பது, வழிபடுவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கும் தான் நாம் வழிபட வேண்டும். நம்முடைய தேடல்களும் நம்முடைய அறிவு வளர்ப்பு என்பதும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்றி, அவர்கள் வந்த ஹதீஸ்களை பற்றியும், அதே போன்று குர்ஆன் வசனம் இதற்கு என்ன ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டால் ஃபர்தூஹு இலல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கம் நீங்கள் மீளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, இப்படி இவ்வளவு நீளமாக ஒரு முன்னுரை எதற்கென்றால், இந்த உலகத்தில் மனிதன் அதாவது கண்ணூறு ஏற்படுகிற ஒரு விடயத்தை பற்றி அதை கணக்கெடுக்காதவனாக, அதை பற்றி சிந்திக்காதவனாக, அந்த கண்ணூறு ஏற்படுவதற்கான காரணிகள் என்ன என்ன என்கிறத பற்றி அவன் யோசிக்காதவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதி நாஸ் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். நிறைய பாவங்கள், ஃபித்னாக்கள், ஃபசாதுகள், குழப்பங்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்திலும் பரவி கிடக்கின்றன. அது தரையிலாக இருக்கலாம், கடலிலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது பரவி கிடக்கின்றன என்கிற ஒரு வசனத்தை நாம் அடிக்குறுக்காக கேட்டுப்பட்டிருப்போம். கண்ணூறு சம்பந்தமாக நாம் முன்னால் உள்ள வாழ்ந்த சமுதாயங்களில் இருந்து சில அடி, அதாவது வாழையடி வாழையாக சில விடயங்கள் வரும். முன்னாடி ஊர்களில் என்ன பண்ணுவார்கள் என்றால், கண்ணூர் ஏற்பட்டால், அதாவது வண்டில் மாடு வைத்திருக்கக்கூடியவர்களின் அல்லது லாடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மாடுகளினுடைய ஆண்கள் எருதுகள், எருது மாடு, எருது அல்லது குதிரைகள் போன்றவைகளில் இருக்கும் பொழுது அவைகளில கீழே கால்களுக்கு குழம்புகளுக்கு கால்களில் சப்பாத்துகள் போன்று அணிவிக்கப்படுகின்ற அந்த இரும்புகளை அது பாவித்தவைகளை தேடி எடுத்து அதில் என்ன செய்வார்கள் என்றால், கண் திருஷ்டி போவதற்காக வேண்டி அதை நெருப்பில் சுட்டோ அல்லது தண்ணீரை கொதிக்க வைத்து அந்த கொதித்த தண்ணீரை எடுத்து கழுவுவதோ, இப்படியான ஒரு சமுதாயம் வாழ்ந்திருந்ததை நம்ம பார்க்கலாம். அன்பார்ந்த உறவுகளை, இப்படி வாழ்ந்த உலகம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒவ்வொருத்தரும் கண் திருஷ்டியை அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு ஏற்றால் போல் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் திருஷ்டிக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறத குர்ஆன் வசனத்தினூடாக நமக்கு ஒரு அழகிய ஒரு முன்மாதிரியை சொல்லி தாரார்கள். அதாவது எப்படி என்று சொன்னால், சூரத்து யூசுப்ல அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் அவர்கள் பல காலங்களுக்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் திரைசேரிக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த தருணத்துல மிகவும் வறட்சியான அந்த காலப்பகுதியில தனது பிள்ளைகளை அனுப்புகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தந்தை அனுப்புகிறார். அப்பொழுது அந்த திரைசேரியிலிருந்து மன்னரிடத்திலிருந்து உணவுப் பொருட்களை எடுத்துக்குவதற்காக வேண்டி தன்னுடைய 10 பிள்ளைகளையும் அனுப்புகிறார். அப்பொழுது அந்த 10 பிள்ளைகளும் போகும் பொழுது சொல்லுகிறார்கள், நீங்கள் அந்த இடத்துக்கு நுழையும் பொழுது நீங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு வாசல்களிலாலும் நீங்கள் பிரிந்து உள்ளே நுழையுங்கள் என்று சொல்கிறார்கள். எனவே இதிலிருந்து உலமாக்கள் எடுக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது கண்ணூறு என்கிற ஒன்று அது இருக்கிறது என்கிறத இந்த குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனவே ஒரு கண்ணூருக்கு உருவான, ஒரு கண்ணூருக்கு உட்படுத்தப்படக்கூடிய விடயமாக ஆச்சரியப்படக்கூடிய விடயங்கள், அழகாக ரசிக்கப்படக்கூடிய விடயங்கள், அல்லது இதில் இருக்கின்ற ஒரு இந்த குர்ஆன் வசனத்தை வைத்து பார்க்கும் பொழுது அழகான பிள்ளைகள், சிறு பிள்ளைகளும் சரி, அழகானவர்கள் பெரியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி முகவாக்குடன் இருக்கும் பொழுதும் ஒற்றுமையாக இருக்கும் பொழுதும் அவர்களை பிரிப்பதற்கென்றே இந்த கண்ணூறு மிகவும் கொடியது என்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த குர்ஆனுடைய வசனத்தை வைத்து. இப்படி எதுவெல்லாம் ஒரு மனிதன் பார்த்து ஆ என்று பார்த்து அவன் கண் விழித்து அவனுடைய மேலி சிரிக்கிற அளவுக்கு அவனுடைய ஆச்சரியம் ஊட்டி எந்த காரியமெல்லாம் இருக்குமோ, அல்லது தனக்கு கிடைக்காத பொருள் அது தன்னுடைய மனது இயங்கக்கூடிய பொருளாக இருக்கும், அப்படியான பொருள் தனக்கு கிடைக்கவில்லை என்று இன்னொருவனுக்கு கிடைக்கும் பொழுது அந்த மனம் இயங்குகின்ற பொழுது அவன் அல்லாவை மறந்து என்ன செய்கிறான் என்று சொன்னால் அவன் கண் வைத்து விடுகிறான் என்று சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது நடக்கும். என்ன அளவுக்கு என்றால், ஒரு சஹாபி வெறும் மேனியுடன் அவர் குளித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது இன்னொரு சஹாபி அவரை அந்த மேனி திறந்த மேனியுடன் குளிப்பதை அவர் கண்டுவிடுகிறார். தன்னுடைய முதுகு, தன்னுடைய முன்பகுதியை மேல் சட்டை அணியாமல் குளிக்கிறார். இதை கண்டவுடன் அவர் பார்த்தவர், ஷா எவ்வளவு அழகாக இருக்கிறார் என்று அவர் சொல்லிவிடுகிறார். மாஷா அல்லாஹ் என்று சொல்லவில்லை, அல்லாவை புகழவில்லை. இதனால் அவருக்கு கண்ணூறு ஏற்பட்டு அவர் உடனடியாக அவ்விடத்திலேயே விழுந்து மயங்கி விழுந்து விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த நிகழ்ச்சி கொண்டு வரப்படுகிறது. இந்த கொண்டு வரப்பட்ட இந்த நிகழ்ச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய சகோதரனை நீங்கள் கொல்ல பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதனால் தான் கண்ணூறு என்பது ரொம்பவும் பொல்லாதது, கொடியது என்று. ஆனால் இன்றைய சமுதாயத்தில் மக்களிடத்தில் நாம் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், status என்ற ஒன்று ஒரு புதிய நவீன ஒரு கலாச்சாரம். இது எப்பொழுது இந்த ஃபித்னா துவங்கியதோ இந்த ஒட்டுமொத்த உலகத்திலும் நடக்கக்கூடிய நிறைய ஃபசாதுகளுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. சிலர் அவர் போகின்ற உண்ணுகின்ற இடத்தை அல்லது உணவை அல்லது தான் உடுத்த ஆடையை மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி, தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி பல விடயங்களை செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எதை பார்த்து மனிதனுக்கு பொறாமை உண்டுபடுத்தி அது அவனுக்கு தீங்காக இழைக்குமோ அந்த விடயங்கள் அத்துணையும் அவன் ஆய்ந்து ஆராய்ந்து அவன் ஆய்வு செய்து, இது எல்லாம் எனக்கு கேடாக இருக்கும், இது நான் தேடிக்கொண்டவைகள் தான் என்று அவன் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனை ஒரு கண்ணூறு மரணிக்கிற செய்கிற அளவுக்கு அது மிகவுமே ஒரு தாற்பயம் செலுத்தக்கூடிய யதார்த்தமான உண்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? அப்படி சொன்ன விடயத்தை நான் கருத்தில் கொள்ளவில்லை என்றால் என்னுடைய அழிவுக்கு நான் தான் காரணமாக இருக்கிறேன். எனவே இதுக்கு யாருக்கும் காரணம் சொல்ல முடியாது. சிலர் யோசிப்பார்கள், நான் இப்படியெல்லாம் போவதற்கு என்ன ஆகின்றது என்று. இன்னும் ஒரு சொல்லக்கூடியவர்களால் எடுத்ததற்கெல்லாம் கண்ணூறு தான் காரணம் என்று சொல்லிக் கொண்டு திரிபவர்களும் இருக்கிறார்கள். இதுவும் பிழையான ஒன்று. எடுத்ததற்கெல்லாம் கண்ணூர் என்று சொல்லவும் முடியாது.
சில வேளைகளில் அவர் ஒருவர் இருக்கிறார், அவர் எந்நேரமும் துவாக்களை செய்யக்கூடியவராக இருப்பார், மனிதர்களுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பை தேடக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ் அவருக்கு ஒரு சோதனை விதமாகவும் கொடுத்திருக்கலாம். எனவே எந்த விடயமெல்லாம் தனக்கு நிரூபணம் இல்லாமல் இருக்கிறதோ அந்த விடயங்களிலெல்லாம் இது எனக்கு கண்ணூருக்கு உட்பட்டது, கண்ணூரால் ஏற்பட்டது என்று சொல்லக்கூடாது. அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களை, சில பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அழகானவர்களாக இருப்பார்கள். சிலர் ஆடை அணிவதனால் அழகாக தெரிவார்கள். இப்படி அவர்கள் ஸ்டேட்டஸில் போடுவதன் மூலம் தன் கால்களை, தன் கைகளை, தன்னுடைய முகங்களை மறைத்து இப்படி தன்னுடைய குடும்பத்துடன் இருக்கின்ற பிள்ளைகளுடன் இருக்கிற போட்டோக்கள், புகைப்படங்கள், தன்னுடைய கணவனுடன் சேர்ந்து இருக்கின்ற புகைப்படங்கள், யாரெல்லாம் இதை பார்த்து பார்க்கிறார்களோ அவர்கள் ஒன்று தனக்கு கிடைக்கவில்லை என்கிற ஒரு வைத்தறிச்சலில், அல்லது தனக்கு இப்படியெல்லாம் செய்ய முடியவில்லையே என்ற ஒரு வைத்தறிச்சலில், அல்லது இவனெல்லாம் நல்லா இருக்க வேண்டுமா என்று பொறாமைப்படக்கூடியவர்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருவாக. அதனால் தான் ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், இறைவா யாரெல்லாம் பொறாமை கொள்ளுகின்ற நேரத்தில் ஏற்படக்கூடிய பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படுகிற தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் 3 தடவை, மாலையில் 3 தடவை 3 குல் சூறாக்களை ஓத சொன்னார்கள். அதாவது சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் போன்றவற்றை ஏன் ஓதச் சொன்னார்கள் என்றால், மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற ஊசலாட்டம், ஒஸ்வாசுகளில் இருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று தன்னுடைய உம்மத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் இதை மதியாமல், இதை புறக்கணித்து தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றி 4 பேர் பார்த்து என்னை ஆ என்று புகழ்ந்து ஒரு ஹார்ட்டை வந்து அவர்கள் அனுப்புவதற்காக வேண்டியும், அவர்கள் தம்ஸ்அப் பண்ணுவதற்காக வேண்டியும் அவர்கள் போடுகிறத நம்ம பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இவர்கள் போடுவதனால், இவர்கள் செய்வதனால் இவர்களே இவர்களுக்கு அழிவை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் அவர்களுக்கு உள்ள நஷ்டத்தை, அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நஷ்டம் இதுதான் என்று தெரியாமல் அவர்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், நஊது பில்லாஹி மின்ஹா. இதன் மூலம் அவர்கள் இந்த ஒரு அழிவை சம்பாதிக்கிறார்கள். இன்னும் பல தெரியாத பல பாவங்களை சம்பாதிக்கிறார்கள். இப்படியான விபச்சாரத்துக்கு தூண்டக்கூடிய, விபச்சாரத்துக்கு ஆசை ஊட்டக்கூடிய, மனிதனை இன்னும் இன்னும் பாவத்தை சம்பாதிக்கக்கூடிய மனிதனாக மாற்றுகின்ற மக்களாக இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை கணக்கெடுக்காமல், இதை கவனிக்காமல், இதை ஏனென்று கேட்காத ரோஷம் அற்ற கணவன்மார்களும் ரோஷம் அற்ற தாய் தந்தையர்களும் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி பல பல பாவங்களுக்கு இது ஒரு வழிகோலியாக மாறுகின்றது. பல பாவங்களுக்கு இது அவனை தள்ளுகிறது என்கிறத ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி புரியாமல் செய்து கொண்டிருக்கிறான். கணவனுடைய போட்டோக்களை போட்டு பெண்கள் பார்ப்பதற்க அளவுக்கு போட்டு அதை ஆண்கள் பார்ப்பதற்கு மாத்திரம் அல்லாமல் பெண்களும் பார்ப்பதற்கு அளவுக்கு கணவனும் மனைவியும் இருக்கிற புகைப்படங்களையும் அவர்கள் ஸ்டேட்டஸில் இடுவதை நம்ம பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அதாவது கண்ணூர் என்பது எனக்கெல்லாம் ஏற்படாது, இப்படியெல்லாம் ஒன்று கிடையாது, இதெல்லாம் பொய்யானது என்று சொல்லுபவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். ஆனால் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் குர்ஆனில் வரக்கூடிய விடயமும் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சில துஆக்களை சொன்னார்கள். எம்சஹின் நாஸ ரப்பன் நாசி பியதிக ஷிஃபா லா காஷிஃப லஹு இல்லா அன்த. யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற நோயை போக்காற்றவன் நீதான், உன்னுடைய கையில் தான் நோய் நிவாரணம் இருக்கிறது, அதை நீக்குபவன் தான் நீதான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது தனக்கு ஓதி ஊதி பார்ப்பதற்காக வேண்டி சொல்லி தந்த துஆக்களில் ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் பல துஆக்கள்ல சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். எப்படி பாதுகாப்பு தேடுகிறேன் தெரியுமா? மின் ஷர்ரி மா ஹலக், உன்னை நீ படைத்தவற்றினுடைய தீங்களை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதே போன்று பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா, இந்த வானத்திலும் சரி பூமியிலும் சரி இருக்க அல்லாஹ் படைத்த எந்த ஒன்றின் தீங்கை விட்டும் யா அல்லாஹ் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த ஒரு துஆ தான், பிஸ்மில்லாஹி துர்பத அர்தினா பிரீகத்தி பஅதினா யுஷ்ஃப சகீமுனா யுஷ்ஃப ஷகீமுனா பிஇத்னி ரப்பினா. யா அல்லாஹ், எங்களுடைய துர்பத அர்லினா, எங்களுடைய இந்த பூமியின் மண்ணை கொண்டும், எங்களுடைய இந்த சிலருடைய எச்சினுடைய விடயத்தை கொண்டும், எச்சிலை கொண்டும், அதே எங்களுடைய இருக்கின்றவர்களுடைய எங்களில் இருக்கின்ற நோய்களையும், அதே போன்று எங்களுடைய யா அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை பிஇத்னி ரப்பினா, இறைவா உன்னுடைய அனுமதியை கொண்டும் எங்களை பாதுகாப்பாயாக, எங்களுக்கு நோய் நிவாரணம் அளிப்பாயாக என்று அந்த துவா வருகிறது. அதே போன்று அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனின் லாம்மா, அல்லாஹு தாலாவுடைய தூதர் சொல்லி தந்த துஆ, அதாவது கண்ணூறு ஏற்படுகின்றதில் இருந்தும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துடு, எந்த கண்ணில் இருந்தும் எந்த ஒரு கண் ஊறு ஏற்படுவதில் இருந்தும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்திடு, இழிவான பார்வைகளில் விட்டும், அதாவது மிகவும் மோசமான பார்வைகளில் இருந்தும் எங்களை பார்த்தார்களே, எங்களை ரசித்தார்களே, எங்களை அதாவது பொறாமை கொண்டு பார்த்தார்களே, இவ்வாறான பார்வைகளை விட்டும், கேவலமான பார்வைகளை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விடுவாயாக, எங்களை பழித்தவர்களாக அல்லது இழிவான நிலையில் எங்களை ஆக்கிவிடாதே என்கிற அளவுக்கு அந்த துவாக்களினுடைய அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறதை பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த துவாக்களில் மின் குல்லி ஷர்ரி நஃப்ஸின், எல்லா ஆத்மாக்களில் இருக்கின்ற தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு தருவாயாக என்று அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த துவாக்கள் இன்னும் ஏராளமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுதாம் வ மின் செய்யில் அஸ்காம், நோய்களில் கெட்டது, அதே போன்று வெண்குஷ்டம், கண்குஷ்டம், அதே போன்று பைத்தியம், இப்படியான விடயங்களில் நின்றும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விடுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிற இந்த துவா இருக்கிறது அல்லவா? இப்படியான துவாக்கள் நமக்கு எதை காட்டுகிறது அன்பார்ந்த சகோதரர்களே? அது என்னவென்று சொன்னால், மனிதர்கள் அந்த விடயங்களில் பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் என்ன செய்வான், அவன் தனக்கு தெரியாமலேயே தான் செய்கிற காரியம் தனக்கு எதிரான என்று தெரியாமலேயே அதை அறியாமலேயே அவன் என்ன செய்து விடுகிறான்? சுப்ஹானல்லாஹ், அவன் அப்படியே தனக்கு இது சரிதான் என்று விட்டு, அல்லது தன்னுடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, அல்லது தன்னுடைய துக்கத்தை, கவலையை, இப்படியான விடயங்களை அவன் எல்லாவற்றையும் போஸ்ட் இடுகிறான். இதில் எது எனக்கு விபரீதமாக முடிய போகிறது என்பதை அவன் அறியாமல் இருக்கிறான். இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தான் யார் என்பது காட்ட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. எல்லோரும் நினைக்கிறார்கள், இப்படி போடுவதனால் என்னை 4 பேர் பார்த்து புகழ வேண்டும், அல்லது நான் பணக்காரனாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். இதை காட்டுவதனால் மற்றவர்களுக்கு இன்னும் ஒரு சிலர் எப்படி என்றால், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால், கணவன் மனைவி ஏதாவது பிரச்சனை என்றால் சண்டை விடுவது ஸ்டேட்டஸில் கணவனுக்கு தெரிவது போன்று மனைவி வைப்பதும், மனைவிக்கு தெரிவது போன்ற கணவன் வைப்பதும், அதே போன்று இப்படியான குடும்ப பிரச்சனைகள் அத்தனையுமே ஸ்டேட்டஸில் சண்டை பிடிப்பதை பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களை, 4 பேர் பார்த்தால் என்ன நினைப்பார்கள்? கேவலமாக நினைப்பார்கள். 4 பேர் பார்த்தால் நம்முடைய குடும்ப கௌரவம் என்ன ஆவது? ஒரு 4 சுவற்றுக்குள் நடக்க வேண்டிய சம்பவங்கள் அத்தனையும் இன்று பலாயிரம் பேர் பார்ப்பத அளவுக்கு நடக்கிறதை பார்க்கலாம். இங்கே மானங்கள் காப்பது கிடையாது. 4 பேருக்கு முன்னால் சொல்லுகின்ற வார்த்தையும் 4 பேருக்கு முன்னால் தெரிகிற மாதிரி தன்னுடைய நடத்தையையும் தெரியப்படுத்தி நாம் அசிங்கப்படுத்துவதை இந்த உலகம் ரசிக்கிறது, மற்றவர்கள் ரசிக்கிறார்கள் என்கிற வண்ணம் இருக்கிறது அல்லவா? இது மிகவும் கேவலமான ஒரு செயலாக இருக்கிறது, மிகவும் கொடிய செயலாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விபச்சாரம் செய்த ஒரு சஹாபியை கல்லடிக்கப்பட்டு அவர் கொல்லப்படுகிறார். அவரை நபி அவர்கள் தொழுவித்து, நபி அவர்கள் தொழுவிக்கிறவருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வழங்குகிறான் என்கிற ஹதீஸை நம்ம பார்த்திருக்கிறோம். நபி அவர்கள் சஃபாத்துடைய பெறக்கூடிய கூட்டத்தில் வருகிறார்கள். நபி அவர்களுடைய திருப்பொருத்தத்தை நாளை மறுமையில் அவர்கள் கண்டுகொள்வார்கள், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை கண்டுகொள்வார்கள். இப்படியான பல நல்ல விடயங்களை பொதிந்த அந்த விடயத்துக்கு உட்பட்ட அந்த சஹாபாக்கள் ஒருத்தர் மௌத் ஆகிறார். இப்படி இப்போ விபச்சாரம் என்பது கேவலம் என்பதனால் மனிதர்கள் கேவலமாக நினைக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவித்து அடக்கப்பட்ட அந்த சஹாபியை பார்த்து 2 சஹாபிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர் சொல்லாமலே இருந்திருக்கலாமே, தண்டிக்கப்பட்டிருக்க மாட்டாரே, தௌபா செஞ்சிருக்கலாமே என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதில் இது விழுந்து விடுகிறது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கடந்து செல்லும் பொழுது அழைத்து சொல்கிறார், ஒரு இறந்த ஆட்டை பார்த்து சொல்கிறார், இதனை நீங்கள் எடுத்து உண்ணுங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், இறந்ததை எப்படி உண்ண முடியும் என்று கேட்கிறார். அப்பொழுது நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்படித்தான் நீங்கள் அவரை பற்றி பேசியது. அவர் என்ன சொன்னது? சொன்ன விடயத்தை பார்த்தோம் என்றால் அது மிகவும் நம்மளுடைய பாசையிலோ நம்முடைய வழக்கத்திலோ அது மிகவும் காரசாரமான விடயம் கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் ஆசைப்பட்டது அவருக்கு அல்லாஹ்வுடைய சட்டத்தை அவர் நிறைவேற்ற வேண்டும், அதனால் அவர் எடுத்துக்கொண்டார், சந்தோஷமாக அவர் மரணித்து விட்டார், அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டார் என்கிற வண்ணம் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தேறியது. ஆனால் 2 சஹாபாக்கள் பேசிய விதம் நபி அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நாம் ஒரு ஸ்டேட்டஸை பார்த்தோம் என்றால் 4 பேரிடத்தில் அதை பற்றி கதைக்கிறோம், அதை பற்றி நாம் சொல்லுகிறோம். உரியவரிடத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு நாம் ஒரு திராணியற்றவர்களாக இருக்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான ஒரு நடைமுறை சிக்கலில் நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி அவர்கள் சொன்னார்கள், இறுதி காலம் வரும், என்னுடைய மார்க்கத்தை நான் எப்படியாவது பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் ஓடிக்கொண்டிருப்பான். தன்னிடத்தில் ஒரு ஆடு இருந்தாலும் ஆட்டு மந்தைகளை எடுத்துக்கொண்டு அவன் ஊர்களில் இருக்காமல் எங்கேயாவது ஒரு மலை பிரதேசமாக அவன் சென்று அந்த மலை பிரதேசத்தின் இருக்கின்ற காடு மேடுகளில் அவன் வாழ்ந்து கொண்டு தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி அவன் ஓடி ஒளிந்து கொள்வான். அப்படியான காலம் மறுமைக்கான அடையாளங்களில் ஒன்றாக மாறும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி இந்த உலகம் மாறப்போகிறது அன்பார்ந்த சகோதரர்களே. உண்மையான மார்க்கத்தை உடையவர்கள் ஓடி ஒளிய போகிறார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் மார்க்கத்தில் ஸ்திரப்படுத்தி இந்த மார்க்கத்தை எடுத்து நடக்கக்கூடிய எங்களை எடுத்து நடந்து மரணித்த சொர்க்கவாதிகளுடைய கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.